கீழ்வெள்ளியூர் ஊராட்சியில் இடிக்கப்பட்ட பள்ளி கட்டிடத்தை உடனடியாக கட்ட வலியுறுத்தி மாணவர்கள் பள்ளிக்கு செல்லாமல் தர்ணா போராட்டம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கீழ்வெள்ளியூர் ஊராட்சியில் அரசு ஒன்றிய நடுநிலைப்பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் 7 ஆசிரியர்கள் பணியாற்றி வருகின்றனர். 70 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த பள்ளியின் கட்டிடம் பழுதடைந்திருந்ததால் 2019ஆம் ஆண்டு இந்த கட்டிடம் இடிக்கப்பட்டது. ஆனால் மீண்டும் இந்த பள்ளி கட்டிடம் கட்டப்படவில்லையாம். இதனால் மாணவர்கள் மரத்தடியிலையும் வெளியேயும் பயின்று வருகின்றனர். இது குறித்து அப்பகுதி மக்கள் பல முறை அரசு அதிகாரிகளிடம் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லையாம். இதனால் ஆத்திரமடைந்த பெற்றோர்கள் மாணவர்களை பள்ளிக்கு அனுப்பவில்லை. கீழ்வெள்ளியூர் ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடம் வெளியே மாணவர்கள் அமர்ந்து இன்று தர்ணா போராட்டம் செய்தனர். போராட்டம் செய்தவர்களிடம் மற்றும் பொதுமக்களிடம் BDO Balasubramani, DSP Gangadharan, sub inspector Dakshinamoorthy உள்ளிட்டவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஒரு மாதத்திற்குள் புதிய பள்ளி கட்டிடம் கட்ட பணி துவங்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் தர்ணா போராட்டம் கைவிடப்பட்டது.
கீழ்வெளியூரில் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 10 ஆண்டுகளுக்கு மேலாக டேமேஜாக இருக்கிறது என்று சொல்லி பலமுறை சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களிடமே மனு கொடுத்திருந்தோம். ஆனால் எந்தவித நடவடிக்கையும் இல்லை. தொடர்ச்சியாக மீண்டும் மாவட்ட ஆட்சியரிடத்திலே மனு அளித்தோம். அதனுடைய நகல் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கும் நகல் அனுப்பியிருந்தோம். அதன் பிறகு 2 நாட்களுக்கு பிறகு அமைச்சர் அவர்கள் அறிவிப்பு செய்திருந்தார். இதுபோன்ற பழைய கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு புது கட்டிடம் கட்டுகிறோம் என்று சொன்னார். ஆனால் தெள்ளார் ஒன்றியத்திலே அதன் பிறகு ஏறத்தாழ 30க்கும் மேற்பட்ட கிராமங்களிலே புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டு இருக்கிறது. ஆனால் கீழ்வெள்ளியூர் ஊராட்சியின் பள்ளிக்கு கட்டிடம் கட்டித்தராமல் காலம் தாழ்த்தி இழுக்கடித்திருக்கிறார்கள், ஒதுக்கப்பட்டு இருக்கிறார்கள். இதற்கு உடனடியாக இருக்கிறது வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், பிஇஓ மற்றும் மாவட்ட நிர்வாக அலுவலர்களும் உடனடியாக இருக்கிறார்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் பள்ளியின் மாணவர்களின் நலன் கருதி உடனடியாக புது கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு பஞ்சாயத்து அலுவலகம் முன்பாக தர்ணாவிலே அமர்ந்திருக்கிறோம்.